வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025க்கான ஒரு சூப்பரான பதிவு இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், அதோட வீடு கட்டும் யோகம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த 2025லேயாவது கிடைக்குதா, அது எப்போ அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நம்ம சூப்பரான பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி இன்னொன்று செய்யுங்க. தனுசு ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னாவே பகைவனுக்கும் அருள்வாய் மனமே அப்படிங்கிறது தாங்க தனுசு ராசி. மிகுந்த அன்பானவங்க. எத்தனை முறை சறுக்கினாலும் அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு, எப்படி ஒரு பீனிக்ஸ் பறவை வந்து எரித்த சாம்பலிலிருந்து மீண்டும் உயிர் தெழுந்து பறக்குதோ அதுபோல் ஒரு போராட்ட குணமும் போராட்டம் நிறைந்த மனமும் அதில் எப்படி ஜெயிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாத குணம் படைத்தவர்கள் தான் தனுசு ராசி. சாதிக்கும் வரை உறக்கம் அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிடையவே கிடையாதுன்னே சொல்லாங்க. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு ஒரு போல்ட் அண்ட் கான்ஃபிடென்ட் பர்சன் சொல்லலாம். எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் மனசை வந்து குழந்த மாதிரி மாற்றி சோர்ந்துருவீங்களா தவிர உழைக்கிறதுக்கு நீங்கள் போராடுறதுக்கு நீங்கள் தயங்குறதே கிடையாது. இந்த பதிவு அப்படிங்கிறது சனி திசை முடிஞ்சுமே அதிலிருந்து விழுந்த அடி அப்படிங்கிறது இன்னுமே மீளவே முடியாது அப்படிங்கிற நிலை தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய இருக்குது. குரு பெயர்ச்சி பார்த்தாச்சு, ஒன்றும் வேலைக்காகலை. ராகுகேது பெயர்ச்சி வந்து அதுவாது காப்பாற்றுமான்னு நினச்சோம், அதுவுமே வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணல. சனி வக்கர பெயர்ச்சி வந்தால் சனி வந்து பின்னோக்கி போகும்போது ஆஹா ஓஹோ பணமழை கொட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தோம். எத்தனையோ பெயர்ச்சி வந்துச்சு, அத்தனை பெயர்ச்சியுமே எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் போன 2024 நாம் பார்த்த சந்தித்த நிகழ்வுன்னு நம்ம சொல்லலாம். அதோட நம்ம நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டே தான் இருந்துச்சே தவிர எந்த இடத்தையுமே வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது டெவலப் ஆன மாதிரியே தெரியல. ஸோ இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவுமே இந்த 2025லிருந்து நிறைய குட் நியூஸ் அப்படிங்கிறது வரிசையாக வந்துகிட்டே இருக்க போகுதுங்க. அடுத்தடுத்து என்ன குட் நியூஸ்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் குட் நியூஸ் நம்பர் என்ன அப்படிங்கிறது தான் இந்த நியூ இயர் பதிவாக நான் அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைய தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இல்லை, ஒரு புத்துயிரியவே கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. நீங்கள் நினைக்கலாம் கையில் காசே இல்லை, ஒரு சரியான தொழில் இல்லை. இப்போவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நிறையா நான் பார்க்கும்போது எல்லாம் சொல்கிறது, இந்த ஏழரை சனி நடக்கும் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் ரெண்டு தொழில் இல்லை, 10 பிஸ்னஸ் மாற்றினவங்க எல்லாமே நான் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் கையில் காசும் இல்லை, தொழிலும் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் இது எப்படி வந்து இந்த வீடு வாங்குறது, திருமண யோகம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு எல்லாருமே மனசுக்குள்ளே ஓடும். முதல்ல நாம் நல்லா இருப்போம் அப்படின்னு நாம் முதல்ல நம்பணும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நாம் நம்பணும். அப்போ தான் எதுவுமே வந்து சரியாக நடக்கும். இந்த நிகழ்வு இது என்ன கிரகநிலை இந்த 2025 உங்களை மேன்மைப்படுத்து அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த 2024 12வது மாதமே வந்து பார்த்திங்கன்னா அதற்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நல்ல வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது, மனசில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் உருவாகிறது. தனுசு ராசியினுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானோட மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் ட்ராவல் பண்ணக்கூடிய காலத்தில் இப்போ நாம் இருக்கோம். அதாவது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த காலகட்டம் என்ன செய்யும் அப்படின்னா திருமணமாகாத தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். நிச்சயமாக கிடைக்கும். அதாவது மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் செட் ஆகலை. அதுவும் பொதுவாக மூலம் அப்படின்னாவே வந்து திருமணத்துக்கு பெண் கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லி போட்டு நிறைய வேதனைப்படுறீங்க. அதெல்லாமே இந்த 2025 உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக நிச்சயம் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் எவ்வளவோ செலவு பண்ணோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான குழந்தை பாக்கியம், தெய்வீகத்தன்மையோட ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த 2025 இருக்கும். குரு பகவானுடைய அருளால் தெய்வீகமான குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் இருக்குங்க. தனுசு ராசியினுடைய மகன் மற்றும் மகளுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதனுடைய அந்த அருள் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான வேலை, திருமணம், வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், இது எல்லாத்தையுமே இந்த வருடத்தில் நிச்சயமாக கொடுக்க போகுதுங்க. அதோட முக்கியமாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறது, இதெல்லாமே வாங்க வைப்பார் குரு பகவான். ஸோ அதை விட சமுதாயத்தில் இத்தனை நாள் நீங்கள் இழந்த மரியாதை, புகழ், மதிப்பு, உயர் பதவி இது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு புகழடையக்கூடிய நேரமாகவும் சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த 2025 தனுசு ராசிக்கு குரு பகவான் அருளால் இந்த 4 மாதத்தில் ஒரு டாப் லெவல் உங்களை கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாருங்க. வாழ்க்கையில் அடுத்த நாள் அப்படிங்கிறது கையில் காசு இல்லைனாலும் சரி, இறைவன் நினச்சா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மிராக்கல் மார்னிங்காக மாற்றி உங்களை புகழினுடைய உச்சிக்கே கொண்டு போய் வச்சிருவார் இறைவன். ஸோ இறைவன் முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் மாற்ற முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பூமி சரியாக சுற்றும், இந்த இரவு பகல் அப்படிங்கிறது சரியாக வந்து போகும் அப்படின்னு எப்படி நாம் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறோமே, அதே மாதிரி நம்ம இதையும் நம்பித்தான் ஆகணுங்க. யாருக்குமே தெரியாத இயற்கை இவ்வளவு நம்பிக்கையாக நம்மளோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. நாம் அதே அளவுக்கு நம்பும்போது நாம் செய்யக்கூடிய எந்த வேலையானாலும் சரி உண்மையாக, சந்தோஷமாக, நேர்மையாக நாம் செய்யும்போது அனைத்துமே சாத்தியமாகும். அதுக்கு இறைவனுடைய அருள் மட்டும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்களுமே அதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு இறைவன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா அதுக்கு கால நேரம் பார்க்க மாட்டார். இன்னும் 10 வருஷம் ஆனால் தான் சாதிப்பு அப்படின்லாம் கிடையாது. அது 10 நிமிஷமோ 10 நாளோ அதுக்கு அடுத்த நாளோ நம்ம மாறக்கூடியது, சாதிக்கக்கூடியது அப்படிங்கிறது நிச்சயமாக நடந்துருங்க. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த 2025 நான் நிச்சயமாக உயர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது குட் நியூஸ் நம்பர் 1 2025க்கு இருக்க போகுது. அடுத்து 2025க்கான குட் நியூஸ் நம்பர் 2 நம்ம அடுத்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது நிச்சயமாக பேசு அப்படின்னால இதில் உங்களுக்கு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வழிபாடு பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசிகாரிடம் கொண்டு கொடுத்து நீங்கள் இதை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் 100% பேசும். இந்த பதிவுங்கிறது உங்களுக்கு 100% செட் ஆனாலுமே சுய ஜாதகம் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக உங்களுக்கு செட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை நீங்கள் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ இது போல் ஒரு அற்புதமான பதிவுகளை நான் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.